இன்றைக்கி ஒரு சைட்டில் நம்ம சதுரக்கல் பதிக்கிறதுன்னு சொல்லுவோம். அதை நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். என்ன அப்படின்னா, கீழே வந்து வெதரிங் கோர்ஸ் சுண்ணாம்பும் செங்கல் பொடி சின்ன சின்னதாக இருக்கும். அதை வச்சு உடச்சிட்டு நம்ம எவ்வளோ வாட்டை வேணும், அதாவது ஸ்லோப் எவ்வளோ கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு மேலே பதிக்கக்கூடிய இந்த லேயர் தான் இது. வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரல் லேயர் மாதிரி சொல்லுவோம். இது விருதுநகர் மாவட்டத்தில் இது எந்த பக்கம்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் கல்லுன்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா அந்த தலைமை அந்த பழமைத்தன்மை மாறாமல் கொஞ்சம் ஹேண்ட்மேடு மாதிரியே இருக்கும் மேக்ஸிமம். இதை யூஸ் பண்ணுறதுக்கான மெயின் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்திருக்கிற லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய அந்த கல்லுகளுக்கு மத்தியில் இது வந்து நல்லா கிரிப்னஸ் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். ஸோ அதனால தான் நம்ம இந்த மாதிரி கல்லுகள் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம் நம்ம சைட்டுகளில். இதில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேப்பை பார்க்குறீங்க, ஒரு கல்லுக்கும் இன்னொரு கல்லுக்குள்ள கேப் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு இது மாதிரி நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம். எந்த இடத்துல பார்த்தீங்கன்னாலுமே ஒரே மாதிரியான விஷயங்கள் தான் உங்களுக்கு தென்படும். அளவுக்கு அதிகமான ஸ்பேஸிங் வந்து எந்த இடத்துலையுமே வச்சுருக்க மாட்டோம். ஸோ இந்த ஸ்பேஸிங் எதுக்கு அப்படின்னா, இதுக்கு மேலே நம்ம கலவைகளை கொட்டி அலசி விடும்போது இந்த ரெண்டு பிரிக்குக்குள்ள ஒன்று பிணைப்பு வந்து நல்லா அழகாக உங்களுக்கு பேக் ஆகிடும். அதுவும் இல்லாமல் எங்களுக்கு தேவையான ஸ்லோப்பை கொடுத்துட்டு நாங்கள் அந்த கல்லை பதிச்சு அலசி விடும்போது பார்க்குறதுக்கு உண்மைக்கு ஒரு நேச்சுரல் ஃப்ரீ ஒரு லுக் அந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். அதில் இன்னொரு முக்கியமான விஷயங்கள் நீங்கள் இதை கவனிக்க வேண்டியதுன்னா, எந்த பக்கம் வாட்டர் இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கு ஆப்போசிட் சைடு வர்றது இந்த மாதிரி முழுக்கல்லாக போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய இடங்கள்ல அது நம்ம அரைக்கல் மாதிரி போடுவோம், அந்த மாதிரி தவறு பண்ணக்கூடாது. அந்த ஃபஸ்ட் லேயர் என்றைக்குமே முழுக்கல்ல ஓட்டி விட்டு போகிறது நல்லது. ஓரங்களில் அரைக்கல் வர்றது ஜகசம், அது நம்ம போடலாம். ஆனால் இந்த ஃபஸ்ட் லேயர் வந்து என்றைக்குமே அந்த மாதிரி போடக்கூடாது. பதிக்கிற தன்மைகள் வந்து டூரேஷன் வந்து கூட வரும். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்க வந்து ஒரே நாளில் கூட பதிச்சு முடிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த கரெக்டான ஸ்லோப்பை மெயின்டைன் பண்ணணும். நமக்கு தேவையான அளவுக்கு இது இருக்காங்கிற ஈல்டு இருக்காங்கிற அதையும் பார்த்துக்கிடணும். அடுத்த பக்கம் எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாது. இந்த மாதிரி நீட்டாக ஒவ்வொரு பக்கமாக நீங்கள் பார்த்து பார்த்து பதிக்கும்போது இந்த சதுரக்கல்லில் ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்காம கீழே வளைஞ்சு விடக்கூடிய தன்மைகளும் வந்துடும். இதை மாதிரி நாங்கள் பார்க்குற ஒவ்வொரு ஒர்க்கையும் தமிழகம் முழுவதும் குவாலிட்டி எடுத்து கொண்டு போகணும் அப்படிங்கிறத பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தமிழகம் முழுவதும் இந்த மாதிரி பழைய வீடை புதுப்பிக்கிறது, புதிய வீடு கட்டுறதுன்னு சொல்லிட்டு அனைத்து விதமான கட்டுமான வேலைகளையும் நாங்கள் திறன்பட செய்து கொடுத்துட்ருக்கோம். எங்களுடைய உதவி தேவைப்பட்டாலும் நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நன்றி.